நமஸ்காரம். எல்லோரையும் திருக்கோயில் சேனலுக்கு திருப்பியும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கவிருக்கும் விஷயம் என்னவென்றால், என்னுடைய கமெண்ட் பாக்ஸ் பார்த்தீங்களானால் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பிரச்சனைக்கு என்ன பண்ண வேண்டும், என்ன பரிகாரம் என்று தனித்தனியாக கேட்டிருக்கிறார்கள். அது வந்து சில பேருக்கு வீடு வாங்க வேண்டும், சில பேருக்கு விவாகமாக வேண்டும், சில பேருக்கு குழந்தை பேரு தேவையா இருக்குது, சில பேருக்கு கோர்ட் கேஸ் இருக்கு, அதுல இருந்து மீட்டு வர என்ன பண்ணணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பரிகாரம் என்ன பண்ணணும் என்று கேட்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையிலும் என் வாழ்க்கையில் நான் வந்து பின்பற்றுகிற சில விஷயங்கள் என்னவென்றால், நான் ஒவ்வொரு விஷயத்துக்கு உண்டான சில ஸ்லோகங்கள் இருக்கு. அந்த ஸ்லோகங்களை நாம பக்தியுடனும் ஸ்ரத்தையுடனும் ஒரு காலகட்டம் அளவுக்கு தொடர்ந்து சொல்லி வந்தோமானால் அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்து அதில் ஒரு ஒரு சிறப்பான தீர்வு காண்பதை நான் என்னோட தனிப்பட்ட முறை வாழ்க்கையில நான் பார்த்திருக்கிறேன். அதை உங்களிடமும் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இன்னைக்கு நினைக்கிறேன். காஞ்சி மகா பெரியவா கிட்ட ஒரு பக்தர் வந்து, மந்திரங்கள் என்பது வெறும் எழுத்துக்கள் தானே, அதை வந்து தொடர்ந்து சொல்லுவதனால் என்ன பலன் என்று கேட்டாராம். பெரியவா அதுக்கு, மந்திரங்கள் என்பவை வெறும் எழுத்துக்களின் கூட்டுதான், ஆனால் எழுத்து பலவிதமான பலன்களை தருகிறது என்பதற்கு அண்மை கால வரலாற்றிலேயே உதாரணம் இருக்கிறது என்று கூறினார். உலகப் போரின் போது ஆங்கிலேய படை வீரர்கள் வி என்னும் ஒரு எழுத்தை எல்லா படை வீரர்களுக்கும் ஜீவநாடியாக அளித்து வந்து, வி என்றால் விக்டரி, அதன் முதல் எழுத்து வி, அதாவது வெற்றி என்று நாடெங்கும் அவர்கள் பிரசாரம் செய்தார்கள். ரஷ்யாவும் ஜெர்மனியும் இணைந்து இங்கிலாந்திற்கு தொல்லை கொடுத்து வந்த அந்த ஒரு சமயத்தில்தான் இவர்கள் இந்த மாதிரி ஒரு சூக்ஷ்மமான ஒரு விஷயத்தை கண்டுபிடித்து அதை வெற்றிகரமாக செயல்படுத்தினார்கள். நாடெங்கும் அந்த எழுத்து காட்சியளித்தது. அரசு நிறுவனங்கள் பெரிய அளவில் அந்த எழுத்தை எழுதி எங்கும் மக்களின் பார்வைக்கு வைத்தார்கள். அந்த பார்த்த மனங்களில் எல்லாமே வெற்றி வெற்றி என்ற ஒரே சிந்தனை மேலோங்கியது. அந்த எண்ணமே அவர்களுக்கு வெற்றியை தேடி தந்தது என்று மகா பெரியவா அந்த பக்தரிடம் கூறினார். அப்புறம் அக்ஷரம் என்பது வெறும் எழுத்து மட்டுமாக இரு கருதக்கூடாது, அதற்கு உணர்வு சார்ந்த உயிர் துடிப்பு இருக்கிறது என்று குறிப்பிட்டார். மந்திரங்களில் உள்ள ஒவ்வொரு எழுத்தும் நம் உணர்வில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். மந்திரங்கள் ஜெபித்தால் மனம் அமைதி பெறும், முயற்சி வெற்றி பெறும். ஒரு முரட்டு வேடனாக இருந்த வால்மீகி அவரை ராமா என்ற இரண்டு அக்ஷரங்கள் வந்து ஒரு மகா காவியத்தை எழுத வைத்து ஒரு பெரிய ஆன்மீகவாதியாக மாற்றிவிட்டது. இன்னைக்கு அந்த வகையில நமக்கு தினசரி வாழ்க்கையில் தேவைப்படும் சில ஸ்லோகங்கள் இல்லையெனில் மந்திரங்களை இங்கே உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். முதல்ல அனைத்து விஷயங்களிலேயும் வெற்றி கிடைக்க நாம எல்லா விக்னங்களும் நீங்கி நமக்கு ஒரு விஷயம் எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு விசேஷப்பட்ட மந்திரத்தை பார்ப்போம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவேஜ தஸ்ய ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரிய மரநிலேபியக நமோஸ்து சந்திரார்க்க மருத்கணேபியக. இந்த மந்திரத்தை நான் வீடியோவில் விஷுவலாகவும் கொடுக்கிறேன். இதை தினமும் ஒரு ஒன்பது வாட்டி பாராயணம் செய்து வாருங்கள். உங்களுக்கு தடைப்பட்ட விஷயங்களிலிருந்து தடைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு அந்த விஷயம் வெற்றிகரமாக முடிக்க முடியும். இது எல்லா விதமான விஷயங்களுக்கும் இந்த ஸ்லோகத்தை நாம பயன்படுத்தலாம். எந்த ஒரு நல்ல காரியம் தொடங்கும் போதும் இந்த மந்திரத்தை, இந்த ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு ஆரம்பிப்பது ரொம்பவும் சிறப்பு. இனி ரொம்ப அதீதமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நரசிம்ஹ ஸ்தோத்திரத்தை பார்ப்போம். நரசிம்மரானவர் நம்ம கூப்பிட்ட க்ஷணம் அடுத்த நிமிடமே நொடியிலேயே வந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய மிக சக்தி வாய்ந்த கடவுள். அவரின் ஒரு அபூர்வமான ஸ்தோத்திரத்தை இங்கே சொல்கிறேன். மாதா நரசிம்ஹ, பிதா நரசிம்ஹ, பிராதா நரசிம்ஹ, சகா நரசிம்ஹ, வித்யா நரசிம்ஹ, திரவிணம் நரசிம்ஹ, சுவாமி நரசிம்ஹ, சகலம் நரசிம்ஹ, இதோ நரசிம்ஹ, பரதோ நரசிம்ஹ, யதோ யதோ யாஹி ததோ ததோ நரசிம்ஹ, நரசிம்ஹா தேவாத் பரோண கஷ்சித், தஸ்மான் நரசிம்ஹ சரணம் பிரபத்யே. இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சுவாதி நட்சத்திரத்தன்றோ இல்லையெனில் வியாழக்கிழமை தோறும் சனிக்கிழமை தோறும் நீங்கள் உங்களுக்கு எத்தனை முறை ஜெபிக்க முடியும் என்று பார்த்து உங்க சௌகரியத்துக்கு ஏற்ற ஏற்றபடி நீங்கள் ஜெபித்து வந்தீர்களானால் உங்களுடைய எல்லா விதமான சத்ரு தோஷங்களும் பயமும் மனக்குழப்பங்களும் கஷ்டங்களும் எல்லாம் நீங்கி அவர் உங்களுக்கு ஒரு ரக்ஷா கவச்சத்தை அளித்திடுவார். ஒரு கவசம் போல் இந்த ஸ்தோத்திரம் உங்களை காப்பாற்றும். அதனால இந்த ஸ்லோகத்தை சொல்லி வாருங்கள். மற்றொரு பிரச்சனை எல்லோரும் ஃபேஸ் பண்ணுவது என்ன என்னவென்றால் பண வரவு. தேவையான அளவுக்கு பணம் வரவில்லை என்று நிறைய பேர் கமெண்டில் குறிப்பிடுறார்கள். அவர்களுக்கு உண்டான ஒரு குபேர மந்திரம். எல்லா மந்திரமும் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், எல்லா மந்திரமும் குரு உபதேசம் இல்லாமல் நாம சொல்லக்கூடாது. ஆனால் நான் இங்கே குறிப்பிட்டிருக்கிற இந்த ஸ்லோகங்களோ மந்திரங்களோ ஆனது உங்களுக்கு ஒரு குரு முகமாக உபதேசம் இல்லாமலும் நீங்கள் சொல்லிக் கொண்டு வரலாம். அதில் எந்த ஒரு பீஜ மந்திரங்களும் இல்லாததுனால நீங்க தாராளமாக நீங்க சொல்லி வரலாம். ஆனால் குளித்து சுத்தமாக உடலும் மனதும் சுத்தமாக இருக்கிற நேரத்தில் சொல்லி வந்தால் உங்களுக்கு பலன் கொஞ்சம் சீக்கிரமாவே கிடைக்கும். மந்திரத்துக்கு போவோம்.
ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யாதிபதையே நமக. ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யாதிபதையே நமக. இது ரொம்ப சுலபமாகவும் ரொம்ப சீக்கிரமும் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு குபேர மந்திரம். இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமைகளில் ஆரம்பித்து நீங்கள் எத்தனை நாள் வேணுமானாலும் சொல்லி வரலாம், எத்தனை தடவை வேணுமானாலும் சொல்லி வரலாம். உங்களுக்கு நினைத்த விஷயம் சா முடிந்து விட்டது என்றால் அந்த காலையளவு வரையிலும் நீங்கள் தாராளமாக இந்த குபேர மந்திரத்தை சொல்லி வரலாம். இனி நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் வருகிறது, ஆனால் கிடைக்க கிடைக்கவில்லை என்று நிறைய அம்மாக்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். யாருக்கு வேலை தேவைப்படுகிறதோ அவர்கள் இந்த ஸ்லோகத்தை, இந்த மந்திரத்தை ஆஹ் தினமும் சொல்லி வருவது ரொம்பவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லி வருவது ரொம்ப சிறப்பு. மந்திரமானது ஸ்ரீ தேவிஹி அமிர்தோத்பூதா கமலா சந்திரசோபனா விஷ்ணு பத்னி வைஷ்ணவீஷ வராரோஹாச்ச சாரங்கிணி ஹரிப்ரியா தேவதேவி மகாலட்சுமீஷ சுந்தரி. ஸ்ரீ தேவிஹி அமிர்தோத்பூதா கமலா சந்திரசோபனா விஷ்ணு பத்னி வைஷ்ணவீஷ வராரோஹாச்ச அரங்கிணி ஹரிப்ரியா தேவதேவி மகாலட்சுமீஷ சுந்தரி. இந்த ஸ்ரீ லக்ஷ்மி கடாட்சம் பெறக்கூடின இந்த மந்திரத்தை சொல்லி வர செல்வம் வளரும், விரைவில் நல்ல வேலை கிட்டும். தினமும் குளித்து காலையில குளித்து ஒரு பத்து முறை ஜெபிக்க வேண்டும். மேலும் வெள்ளிக்கிழமை மாலை வேளைகளில் வீட்டில் நெய் தீபம் ஏற்றி ஸ்ரீ லக்ஷ்மி பூஜை செய்து நூத்தி எட்டு முறை ஜெபித்து வர விரைவில் வெகு சீக்கிரமாகவே ரொம்ப நல்ல வேலை அவர்களுக்கு கிடைத்துவிடும். அடுத்தது மரண பயத்தை போக்கக்கூடிய மகாமிருத்யுஞ்சய மந்திரம். இந்த மந்திரமானது எல்லா நேரத்திலும் சொல்லக்கூடாது. காலையில் பன்னெண்டு மணி வரையிலும் தான் மகாமிருத்யுஞ்சய மந்திரம் கூற வேண்டும் என்று சாஸ்திரங்கள் குறிப்பிடுறது. அதனால அதற்கு பின் தயவு செய்து இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. மந்திரமானது திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷீயம் அமிர்தாத். நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர தினமும் பதினோரு முறை மனமுருகி சொல்லவும். குறிப்பிட்டு வே ஒரு பிரத்யேகமான ஒரு விஷயம் எதுவுமே இல்லை. மொத்தமாக வாழ்க்கையை சிறப்பாகவும் குதூகலமாகவும் சந்தோஷமாகவும் சுபிக்ஷமாகவும் இருக்க வேண்டும் என்றால் பழைய காலத்துல முன்னோர்கள் பெரியோர்கள் ராமாயணம் படிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த காலத்தில் எல்லாம் எல்லோரும் சாயங்காலம் ராமாயணத்தில் ஒரு சில பக்கங்களாவது வீட்டில் படித்து வந்தார்கள். ஆனால் இப்போ நம்ம சமய தட்டுப்பாடினாலும் நம்ம வேலை இருக்கிற சூழ்நிலையினாலும் நம்மளால் அது பண்ண முடிய முடியறதில்ல. அந்த பட்சத்துல நமக்கு ரொம்ப சுலபமாக அந்த முழு ராமாயணத்தையும் படிக்க படித்த ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த ஸ்லோகமானது படித்து வர முழு ராமாயணத்தையும் படித்தால் என்ன பலன் கிட்டுமோ அந்த பலன் இதிலே கிட்டும் என்று நம்ம சாஸ்திரங்கள் சொல்கிறது. அந்த ஸ்லோகமானது ஸ்ரீராமம் ரகுகுல திலகம் சிவதனு சாக்ரிஹத சீதா ஹஸ்தகரம் அங்குல்யாபரண சோபிதம் சூடாமணி ஹஸ்தகரம் ஆஞ்சநேயமாஸ்ரயம் வைதேகி மனோகரம் வானர சைன்ய சேவிதம் சர்வமங்கள காரியானுகூலம் சததம் ஸ்ரீராமச்சந்திர பாலயமாம். இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்து வாருங்கள். அதற்கு பின் நம்ம வாழ்க்கையில் வரப்போகிற மாற்றங்களை பார்த்து நாமளே அதிசயப்படும் விதமாக இருக்கும். ஏனால் ராமாயணம் படிக்கும் இடத்தில் எல்லாம் ஆஞ்சநேயர் இருப்பார். ஆஞ்சநேயர் நம்ம பூமியிலேயே வந்து சிரஞ்சீவியாக சுற்றி வருபவர். அவர்தான் நமக்கு ரொம்பவும் கிட்டமான கடவுள் என்று சொல்லலாம். அதனால் அவரிடம் அவருக்கு ரொம்பவும் பிடித்தது ராமர், அவருக்கு ரொம்பவும் பிடித்தது ராமாயணம். அதனால் ஆஞ்சநேயரின் முழு அனுகிரகமும் பெற இதைவிட ஒரு சிறந்த வழி இல்லை என்றே சொல்லலாம். இனி நமக்கு அடுத்த செல்வம் என்பது ஆரோக்கியம் தானே. அந்த ஒரு நல்ல ஆரோக்கியம் நீடிக்க வேண்டும், எல்லா நோய்களும் நம்மை விட்டு விலகி ஓட வேண்டும் என்று என்பதற்காக ஸ்ரீ குருவாயூரப்பன் ஸ்லோகம் ஒன்று இருக்கிறது. திரு நாராயண பட்டதிரி எழுதியிருக்கிற நாராயணத்திலிருந்து எடுக்கப்பட்ட இந்த ஸ்லோகம். டாக்டர் மருத்துவர்கள் கூட தன்னுடைய பேஷன்ஸுக்கு இந்த ஸ்லோகத்தை கூற சொல்கிறார்கள் என்பதுதான் நமக்கு வியப்பூட்டும் விஷயம். இதை தினமும் சொல்லி வந்தால் நீண்ட நாள் ஆரோக்கியத்துடன் வாழலாம் என்று நாராயண பட்டதிரியே நாராயணியத்தில் சொல்லியிருக்கிறார். அந்த மந்திரமானது, ஸ்லோகமானது அஸ்மின் பராத்மன் நனுபாத்ம கல்பே த்வமித்தமொத்தா பித பத்மயோனிஹி அனந்த பூமா மம ரோகராஷிம் நிருந்தி வாதாலயவாச விஷ்ணோ. இந்த ஸ்லோகத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்கிறேன், உங்கள் விஷுவல்ல கொடுக்கிறேன். கண்டிப்பாக இதை எழுதி வைத்து நீங்கள் தினமும் சொல்லி வாருங்கள். குருவாயூரப்பனுக்கு ரொம்பவும் உகந்த நாள் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அன்று சொல்லி வாருங்கள். இல்லை காலையில் குளித்துவிட்டு தினமும் கூட சொல்லலாம். இது வெறும் நாலே நாலு வரிதான் இருக்கிறது. ஆனால் இது கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி, நம்ம உடலுக்கும் மனதுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஊற்றம் என்பது ரொம்பவும் ஜாஸ்தி, ரொம்பவும் சக்தி வாய்ந்த இந்த ஸ்லோகத்தை கண்டிப்பாக சொல்லி வாருங்கள். நாராயண பட்டதிரியின் கொடிய வாத நோய் இந்த ஸ்லோகம் சொல்வதன் மூலம் அகன்று விட்டது என்பது நமக்கு நிதர்சனமான உண்மையாக நம்ம சரித்திரத்திலே இருக்கிறது. அதனால் கண்டிப்பாக இந்த ஸ்லோகத்தை சொல்லி வாருங்கள், பயனடையுங்கள். அடுத்ததாக பிரிந்தவரை ஒன்று சேர்க்கும் அபிராமி அந்தாதி பாடல். நிறைய பேர் கணவன் மனைவி ஒற்றுமைக்காக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் கூட நல்லா இருக்க என்ன பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும் என்று கேட்டிருந்தார்கள். அதில் நான் சொல்லும் எளிய பரிகாரம் இதுதான். பெரிய பரிகாரங்கள் நிறையவே நான் வந்து முந்தின வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். அதுடன் சேர்ந்து இதையும் பண்ணி வாருங்கள். அந்த ஸ்லோகமானது: துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கனையும் கருப்புச் சிலையும் மென்பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. அது அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய ஒரு அழகான பாடல். இது எல்லோருக்கும் தெரிந்திருக்கலாம். ஆனால் இதை பிரிந்தவர்களை இணைக்கக்கூடிய ஒரு அபூர்வ சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகமானது. எங்களுக்கு உயிர் துணையும் நாங்கள் தொழுகின்ற தெய்வமும் எம்மையெல்லாம் ஈன்றெடுத்த அன்னையும் வேதமென்றும் விருட்சத்தின் கிளையும் அதன் முடிவிலுள்ள கொழுந்தும் கீழே பரவி பகிர்ந்துள்ள பதிழ்ந்துள்ள அதன் வேரும் குளிர்ச்சி பொருந்தியவையாகிய மலரம்புகள் கரும்புவில் மென்மை மிகு பாசாங்குசம் ஆகியவற்றை திருக்கரத்தில் ஏந்தி நிற்கும் திரிபுர சுந்தரியே என்னும் உண்மையை நாங்கள் உணர்ந்து கொண்டோம் என்பதுதான் இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம். இதை சொல்லி வர பிரிந்தவர்கள் இணைந்து குதூகலமாக சந்தோஷமாக இருக்க முடியும் என்று அபிராமி அந்தாதியில் அபிராம பட்டர் கூறியிருக்கிறார். இப்போதைக்கு இந்த ஸ்லோகங்களை எல்லாம் ஒரு நாலஞ்சு ஸ்லோகம் சொல்லிவிட்டேன் என்று நினைக்கிறேன். இதை உங்களுடன் தேவை எது என்று பார்த்து உங்களுடைய பிரச்சனைக்கேற்ற ஸ்லோகங்களை தேர்ந்தெடு தேர்ந்தெடுத்து நீங்கள் அதை தினமும் கூறி வாருங்கள். இந்த ஸ்லோகங்கள் எல்லாமே நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள படித்து முடித்திடலாம். அந்த அளவுக்கு சின்ன ஸ்லோகங்கள் தான் இதில் கொடுத்திருக்கிறேன். காலையில் குளித்துவிட்டு விளக்கேற்றி அதற்கு பின் ஒரு பத்து நிமிடம் இதில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்லோகங்களையும் நீங்கள் சொல்லி வந்தால் ஒவ்வொரு விதமான பிரச்சனைக்கும் உங்களுக்கு தீர்வு காண முடியும் என்பது உறுதி. கண்டிப்பாக இது பின்பற்றி வாருங்கள். அதற்கு பின் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது என்று கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கூறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணவும், லைக் பண்ணவும். அதே மாதிரி என்னோட சேனல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கிறது என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணவும். இன்னொரு தொகுப்புடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.